ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சாவது நாள் ஆட்டம் தொடங்கின உடனே பார்த்தீங்க அப்படின்னா பங்களாதேஷ் அணிக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை தமிழக வீரரான ASHWIN வந்து கொடுத்திருப்பாரு. இந்த ரெண்டாவது டெஸ்ட் போட்டி கண்டிப்பாக டிரால முடியும் அப்படின்னு தான் பலரும் வந்து கருத்து தெரிவிச்சாங்க. ஆனால் ரோஹிட்டோட சாமர்த்தியமான முடிவுனால பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா வந்து செம ஸ்ட்ராங்காக மாறி வெற்றியை வந்து கொடுக்க போகிறாங்க. ரெண்டாவது டெஸ்ட் போட்டியிலையும் இந்தியா வந்து ஜெயிக்க போகிறாங்க. அதற்கு வந்து அஸ்வினோட பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல் இன்னிங்ஸில் கூட வந்து கொஞ்சம் தடுமாறினாலுமே கூட ரெண்டாவது இன்னிங்ஸில் ASHWIN வந்து அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து காமிச்சிருக்காரு. எப்போதுமே முதல் இன்னிங்ஸை விட ரெண்டாவது இன்னிங்ஸில் தான் ASHWIN வந்து அபாரமாக வந்து செயல்படுவார். இந்த போட்டி நாலாவது நாளில் வந்து ஸ்டார்ட் ஆகி தொடங்கினப்ப பார்த்தீங்கன்னா 233க்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க பங்களாதேஷ். அப்போ அடுத்து இந்தியா வந்து களமிறங்கி அதிரடியான ஒரு தாக்குதல் வந்து நடத்தினாங்க. 147 வருஷத்தில் இல்லாத அளவுக்கு பெரிய ஒரு ரெக்கார்டை rohit sharmaவும் ஜெய்ஸ்வாலும் வந்து பண்ணியிருப்பாங்க. வெறும் 3 ஓவரில் 51 ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. IPL அடிக்கிற மாதிரி டெஸ்ட் cricket டில் ரோஹிட்டும் ஜெய்ஸ்வாலும் வந்து அடிச்சிருப்பாங்க. அப்போ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் cricket டில் அதிவேகமாக அடிக்கப்பட்ட 50 ரன் ரொம்ப கம்மியான ஓவரில் வந்து அடித்தது வந்து நம்ம இந்தியா தான். அடித்த வீரர்கள் வந்து ரோஹிட்டும் ஜெய்ஸ்வாலும் தான். இந்தியா 285 ரன்னுக்கு 9 விக்கெட் இழந்திருப்பாங்க. களமிறங்கின எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஆடி இருப்பாங்க. பங்களாதேஷ் வந்து 74 ஓவரில் அடித்ததை இந்தியா வந்து வெறும் 35 ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா பங்களாதேஷை விட அதிகமான ரன்கள் எடுத்து டிக்ளேர் வந்து பண்ணியிருப்பாங்க. அதனைத் தொடர்ந்து ரெண்டாவது இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் வந்து 26 ரன் எடுத்து 2 விக்கெட்டை வந்து இழந்திருப்பாங்க. முதல் இன்னிங்ஸில் பங்களாதேஷ் வந்து ஒரு 200 கூட வந்து அடிச்சிருக்க மாட்டாங்க. 150லேயே ஆல் அவுட் ஆயிருக்கணும். அந்த அணியினுடைய ஸ்கோரை ஓரளவுக்கு டீசெண்டாக கொண்டு போனதுக்கு வந்து யார் காரணம் அப்படின்னா மொமினுல் தான் வந்து காரணம். மொமினுல் ஹாக்கு தான் வந்து 107 ரன் வந்து அடிச்சிருப்பாரு. 194 பந்தில் 107 ரன் அடிச்சிருப்பாரு. 17 ஃபோர் அடிச்சிருப்பாரு, ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. இவருடைய அந்த நிதானமான பொறுப்பான ஆட்டத்தினால தான் பங்களாதேஷ் வந்து 233 ரன் வந்து அடிச்சிருப்பாங்க. அப்போ இவர் தான் பங்களாதேஷ் அணிக்கு வந்து இந்திய மண்ணில் பெரிய ஒரு நம்பிக்கையாக வந்து இருந்தார். இப்போ வந்து முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி தரப்புல வந்து பவுலர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பும்ரா வந்து 3 விக்கெட்டை வந்து கைப்பற்றி இருப்பார். ASHWIN பார்த்தீங்கன்னா 2 விக்கெட்டை கைப்பற்றி இருப்பார். சிராஜ், ஆகாஷ் தீப் 2 விக்கெட்டை வந்து கைப்பற்றி இருப்பாங்க. ஜடேஜா வந்து ஒரு விக்கெட்டை மட்டும் கைப்பற்றி இருப்பார். அதுவே ரெண்டாவது இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா ASHWIN வந்து அவருடைய முழு கண்ட்ரோலை வந்து கையில் எடுத்திருப்பார். அந்த நாலாவது நாள் ஆட்டம் முடிவிலே பார்த்தீங்க அப்படின்னா 2 பேர் வந்து அவுட் ஆயிருப்பாங்க பங்களாதேஷ் அணியில். அந்த 2 பேர் அவுட் ஆக்குனது வந்து நம்ம ASHWIN தான். அது வந்து நாலாவது நாள்ல 2 பேர் வந்து காலி பண்ணி ASHWIN வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியாக பங்களாதேஷுக்கு வந்து கொடுத்திருப்பாரு. அஞ்சாவது நாள் ஆட்டம் ஸ்டார்ட் ஆன உடனே அதை விட பெரிய அதிர்ச்சி வந்து ASHWIN வந்து கொடுத்திருப்பாரு. மொமினுல் ஹாக்கை வந்து ASHWIN தான் வந்து அவுட் ஆக்கியிருப்பார். 8 பால் பிடிச்சி 2 ரன்ல வந்து மொமினுல் வந்து அவுட் ஆயிருப்பார். முதல் இன்னிங்ஸில் இவர் வந்து சதம் அடிச்சதுனால இவர் வந்து களத்தில் நின்னார் அப்படிங்கிற பட்சத்தில் ரன்கள் அடிக்கலைன்னா கூட ஓரளவுக்கு வந்து டிரா பண்ண பங்களாதேஷ் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து முயற்சி பண்ணாங்க. ஆனால் வந்து மொமினுல் ASHWIN வந்து காலி பண்ணியிருக்காரு. அப்போ வந்து முதல் இன்னிங்ஸில் மொத்தமாகவே 2 விக்கெட்டை மட்டும்தான் ASHWIN வந்து எடுத்திருப்பாரு. பட் அதுவே ரெண்டாவது இன்னிங்ஸ் அப்படின்னு வரும் பொழுது அந்த முதல் 3 விக்கெட்டையுமே ASHWIN தான் வந்து தூக்கியிருக்காரு. ஸோ வந்து இந்த போட்டியில் வந்து 5 விக்கெட்ஸ் எடுத்த அந்த ஒரு லிஸ்ட்டில் வந்து ASHWIN வந்து இணைஞ்சிருக்காரு. இன்னும் ஆட்டம் முடியறதுக்குள்ள இன்னும் ஒரு சில விக்கெட் அவர் வந்து எடுப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்கு. இந்தியா இப்போ இருக்க நிலைமைக்கு கண்டிப்பாக இந்த போட்டி டிரால முடியும்னு பலரும் சொன்னாலுமே கூட இந்த போட்டியில வந்து இந்தியா வந்து ஜெயிக்க போறாங்க. நன்றி.